Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ரவா உப்புமா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரவா உப்புமா செய்ய தேவையான பொருட்கள்: பொடியாக கட் பண்ண 3 பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, பொடியாக கட் பண்ண சின்ன தக்காளி 1, கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம். அடுத்து 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் கடலப்பருப்பு, 10 முந்திரி, 1 கப் ரவை. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச முந்திரியை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சே ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இந்த மாதிரி பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் நம்ம எடுத்து வச்ச ரவையை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேனை வச்சு 50 ml சமையல் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்து, கடுகு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்ச உளுந்து கடலப்பருப்பு சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்ச இஞ்சியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இஞ்சி எண்ணெயில் வதங்கி வரும்போது நம்மளுக்கு பல்லில் கடிப்படாதுங்க, நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் நம்ம பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாவை சேர்த்து எடுத்து வச்ச கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் 1 டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் 1 கப் ரவைக்கு 3.5 கப் தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்ச ரவையை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மூடியை போட்டு மூடி அப்படியே 2 நிமிஷம் குக் ஆகட்டும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம ரவை நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. தண்ணி இல்லாமல் சுத்தமாக ட்ரை ஆகி வந்துச்சு பாருங்கள். இப்போ கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை தூவி நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ரவா உப்புமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. வீட்டில் அவசர காலை நேரத்தில் நம்ம டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இந்த டேஸ்டியான ரவா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.